தமிழரசு கட்சி இந்த அனைத்து கூட்டணிகளையும் நிராகரித்திருக்கின்றது தான் சொல்லுவோம். டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஸ்ரீதர் தியேட்டருக்கு முதல் முதலாக போன தமிழரசு கட்சி உறுப்பினர் அல்லது தலைவர் என்றால் முதல் 2 வருடங்களுக்கும் வேட்பாளரை வந்து தமிழ் மக்கள் கூட்டணியிலிருந்து வார ஒருவரை வந்து தவிசாளராக நியமிப்பார்கள். பார் லைசன்ஸ் பிரச்சனையில் எலியும் பூனையுமாக இருந்தவர்கள் இப்போ திடீரென்று தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்துக் கொள்வதில் வந்து இது ஒரு முக்கூட்டணி அல்லது மூன்று விதமான கட்சிகளுடைய ஆதரவு ஒன்று சேர்ந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளில் திருப்பியும் செல்வாக்கு செலுத்த போகின்றார்களா? முதலமைச்சர் வேட்பாளராக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நிறுத்தப்பட்டாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்ற அளவுக்கான விமர்சனங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கு. பிள்ளையானுடைய கட்சி, அதாவது சிவநேசத்துறை சந்திரகாந்தனுடைய கட்சியிடம் தேசிய மக்கள் சக்தி வந்து தன்னுடைய ஆதரவை கேட்டிருந்தது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு அரசியல் களம். இந்த அரசியல் களத்தில் மீண்டும் நாங்கள் பேசப்படுற விடயம் என்று பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயம் தான். கூட்டணி சம்பந்தமான விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலில் இடம்பெறாத அளவுக்கான மிகப்பெரிய ஒரு நெருக்குவாரங்கள் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இடம்பெற்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது கூட தமிழ் கட்சிகள் ஒன்றிணையும் என்று மக்களால் எதிர்பார்க்கப்பட்டதாலும் கூட அதன் ஒன்றிணைவு மக்களுக்கு அந்த அளவுக்கு திருப்தியை ஏற்படுத்தலைன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேசிய பேரவையாக ஒரு கூட்டணி அமைந்திருந்தாலும் கூட தமிழரசு கட்சியினுடைய இந்த கூட்டணி அமைத்தல் வந்து ஒரு நெருக்கடிகளை தான் சந்திச்சது. அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சி இந்த கூட்டணி சம்பந்தமாக பின்னின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, இது ஒரு பக்கத்தில் போனாலும் கூட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்சா பிறகு நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு ஒழுக்கமான முறையில் போட்டியிடுவோம் அல்லது ஏதோ ஒரு விடய சம்பந்தமாக சபைகள் அமைக்கிறதுல வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வந்து ஒன்றிணையும் என்று பேசப்பட்டது. பிரிந்து நின்று போட்டியிட்டாலும் கூட உள்ளூராட்சி சபை தேர்தலில் சபைகள் அமைக்கின்ற பொழுது ஒன்றிணைவோம் என்று பேசப்பட்டது. அதிலேயும் இப்போ மீண்டும் இந்த நெருக்கடிகள்லாம் குறிப்பாக தமிழரசு கட்சி இந்த அனைத்து கூட்டணிகளையும் நிராகரித்திருக்கின்றன தான் சொல்லணும் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளோட. அதுலேயும் முதலாவதாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, சங்கு சின்னத்தில் பயணிக்கிற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட வீடு, அதாவது தமிழரசு கட்சி வந்து கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த கூட்டணி பிறகு அது ஒரு பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தினது. அதாவது வந்து CVK Sivagnanam அவர்கள் வந்து பேசுகின்ற பொழுது, சித்தார்த்தனோட பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னா, எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் தங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அப்போ அதுக்கு சங்கு பின்னிக்குது. ஏன்னா அவர்களுக்கு எந்த ஒரு சபைகளும் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறபடியாக சங்கு பின்னின்று இப்போ சைக்கிள் சங்கு என்கின்ற ஒரு கூட்டணி உருவானது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதற்கு பிறகு டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அதற்கான விமர்சனங்களையும் தமிழரசு கட்சி சம்பாதித்து கொண்டது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஸ்ரீதர் தியேட்டருக்கு முதல் முதலாக போன தமிழரசு கட்சி உறுப்பினர் அல்லது தலைவர் என்றால் CVK Sivagnanam தான் என்கின்ற விமர்சனமும் பலராலே முன்வைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விமர்சனத்தை தமிழரசு கட்சி இந்த டக்ளஸ் தேவானந்தாவுடனான EPDP கட்சியோட இந்த கூட்டணி அல்லது ஆதரவு நிலைப்பாடை தேடிக்கொண்டதால் வந்த வினைதான் இந்த விமர்சனங்கள். இது ஒரு பக்கத்தில் இருக்க, இந்த நல்லூர் பிரதேச சபையில் வந்து தமிழரசு கட்சிக்கு வந்து மான் சின்னம் வந்து அதாவது தமிழ் மக்கள் கூட்டணி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அதாவது இது எந்த அடிப்படையில் என்ன பார்த்தீங்கன்னா, முதல் 2 வருடங்களுக்கும் வேட்பாளரை வந்து தமிழ் மக்கள் கூட்டணியிலேருந்து வர ஒருவரை வந்து தவிசாளராக நியமிப்பார்கள். பிறகு அடுத்த 2 வருடங்களுக்குமான நிலைப்பாட்டில் வந்து தமிழரசு கட்சி முதலாவது மான் சின்னம், ரெண்டாவது வீட்டு சின்னத்தில் வந்து தவிசாளர் இருப்பார். இது ஒரு வகையில் இருந்தாலும் கூட இந்த கூட்டணி அல்லது இந்த ஆதரவு நிலைப்பாடு வந்து நல்லூர் பிரதேச சபைக்கு மட்டும்தானா என்கின்ற கேள்வி ஒரு பக்கத்தால் இருந்தாலும் கூட, அதாவது பலரும் இந்த நல்லூர் பிரதேச சபையில் மட்டும்தான் இவர்கள் ஒன்றிணைவார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தில் உடன்பட்டிருந்தாலும் கூட அனைத்து சபைகள்லையும் ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்றது என்ற நிலைப்பாட்டில் அல்லது ஆதரவு தெரிவிக்கின்ற நிலைப்பாட்டில் தான் இந்த விக்னேஸ்வரன், அது மட்டும் இல்லாமல் சுமந்திரன் அவர்களுடைய இந்த கூட்டணி தமிழரசு கட்சி மான் சின்னத்தினுடைய கூட்டணி அமைகின்றது என்று பேசப்படுகின்றது. அதாவது இந்த பார் லைசன்ஸ் பெற்றுக்கொண்ட விவகாரத்தில் வந்து ஒரு அவல பெண்ணுக்கு அதாவது வந்து மான் சின்னத்தில் இருக்கின்ற விக்னேஸ்வரன் அவர்கள் அந்த பார் லைசன்ஸை பெற்றுக் கொடுத்தார். அவர் பார் லைசன்ஸை பெற்றதற்கான காரணம் அந்த அவல பெண்ணுக்கான ஒரு பணத்தொகை அல்லது ஏதோ ஒரு வகையில் அவருக்கு உதவி கிட்டும் என்றதுக்காண்டி அந்த பெண்ணுடைய பெயரில் அந்த பார் லைசன்ஸ் பெறப்பட்டது என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய ஊடக சந்திப்பை கொடுத்திருந்தார். இது பல விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டது. என்று பார்த்தீங்கன்னா, அந்த அப்படி ஒரு பெண்ணுக்கு நீங்கள் பார் லைசன்ஸ் தான் எடுத்து கொடுக்கணுமா, வேறு வகையில் உதவி செஞ்சிருக்கலாமே என்கின்ற விமர்சனங்கள் வெளியிலேருந்து வந்திருந்தது ஒரு வகையில். இந்த விமர்சனங்களை பெரும்பாலும் சாடி இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுமந்திரன் அவர்கள். ஆக முன்னைய காலகட்டங்களில் இந்த பார் லைசன்ஸ் பிரச்சனையில் எலியும் பூனையுமாக இருந்தவர்கள் இப்போ திடீரென்று தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்துக் கொள்வதில் வந்து உண்மையிலேயே நாங்கள் சொல்கிற வளமையாக சொல்கிற ஒரு விஷயம்தான். அரசியலில் வந்து நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. ஆனால் அண்மை காலமாக இந்த விஷயம் நடந்தே இந்த அன்று ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த விஷயம்தான். அவ்வளோ ஒரு 2-3 வருஷம் அல்லது 4-5 வருஷங்கள் பிந்தின ஒரு பகை என்றும் சொல்ல முடியாது. இப்போ அண்மையில் நடந்த ஒரு பகையாக இருந்தவர்கள் இப்போ திடீரென்று கூட்டு சேர்ந்திருக்கின்றார்கள் என்றது உண்மையிலேயே ஒரு நகைப்புக்குரிய அல்லது கேலி கிண்டலுக்குரிய விடயமாக நாங்கள் இதை பார்க்காமல் அரசியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது எந்த அளவுக்கு இது நிரந்தரமாக இருக்கும் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஏண்டா இப்போதான் சண்டை பிடிச்சி திருப்பி ஒன்று சேர்ந்தா திருப்பி எப்போ இனி சண்டை பிடிக்கிறது? இப்போ இது வந்து இவர்களுடைய அரசியல் கட்சி மோதல் என்றே வெறுமனே எடுத்துக்கொண்டு நாங்கள் சென்று விட முடியாது. இது வந்து மக்களுடைய உள்ளூராட்சி சபைகள் என்ற அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட விடயம். உள்ளூராட்சி சபைகள் வந்து இன்னுமே சரிவர இயங்காதது காரணம் வந்து இந்த ஒரு உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்ற இந்த பெரும்பான்மையில் இருக்கின்ற குளறுபடிகள், இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது வருகின்ற சிக்கல்கள் காரணமாகத்தான் இந்த அபிவிருத்தி பணிகள் எல்லாம் அப்படி அப்படியே போட்டது போட்டபடியே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான நலத்திட்டங்கள் போய் சேர்றதுல வந்து உள்ளூராட்சி சபைகளோட பங்களிப்பு அளப்பெரியது.
அந்த பங்களிப்பை இன்னுமே மக்கள் வசம் போய் சேராமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த கட்சிகளுடைய பிளவு தான், குறிப்பாக தமிழ் கட்சிகளுடைய பிளவு. ஆகவே தமிழ் மக்களுக்குரிய நலன்புரி திட்டங்கள் போய் சேராமல் இருக்கிறதுக்கான காரணம் இந்த இவர்களுடைய கூட்டணி அமைப்பதில் இவர்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி கொள்கின்ற ஒரு படுகொலி அல்லது ஏதோ ஒரு வகையில் முரண்பட்ட நிலையில் இருக்கிறது. அது ஒன்று பதவிக்காக இருக்கலாம் அல்லது முன்பகையாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கலாம். ஆனால் இப்படி இவர்கள் இருக்கிறது வந்து யாருக்கு யார் இதில் அடி வாங்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள்லாம், குறிப்பாக வடக்கு மக்கள்லாம். அப்போ இது ஒரு வகையில் இருந்தாலும் கூட, இவர்கள் கூட்டணி தொடர்பான விமர்சனம் ஒரு வகையில் இருந்தாலும் கூட, கடைசியாக தான் வந்தார் விநாயக் மகாதேவன்ற மாதிரி டக்ளஸ் தேவானந்தாவுடைய பிரச்சனை இன்னுமே முடியல. ஏன்னா டக்ளஸ் தேவானந்தாவுடைய கூட்டணி வந்து வெறுமனே தமிழரசு கட்சியை மட்டும் இப்போ பாதிக்கிற மாதிரி தெரியல, மாச்சின்னத்தில் பயணிக்கிற கட்சியையும் பாதிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்டா டக்ளஸ் கூட்டணி, டக்ளஸ் ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறதுக்கு, டக்ளஸ் வந்து ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையை யார் மேற்கொண்டது பார்த்தீங்கன்னா CVK Sivagnanam அவர்கள் மேற்கொண்ட பிறகு இவர்களுடைய இந்த டக்ளஸ் தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாடு உறுதிப்படுது. அதுக்கு பிறகு இப்போ மாஞ்சின்ன கட்சியும் இவர்கள் ஆதரவு நிலைப்பாடு தெரிவிக்கிற பட்சத்தில் வந்து இது ஒரு முக்கூட்டணி அல்லது மூன்று விதமான கட்சிகளுடைய ஆதரவு ஒன்று சேருது என்ற ஒரு பொருளை தான் எடுத்துக்கொள்ளணும். அப்போ மீண்டுமே இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த தமிழ் கட்சிகளுடைய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளில் திருப்பியும் செல்வாக்கு செலுத்த போகின்றார்களா என்ற கேள்விதான் இருக்கிறது. EPDP Tamil தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு ஒரு செல்வாக்கை செலுத்த போகின்றதா? இது எப்படி கடைசியாக வந்து நிற்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரம் இந்த மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு முதலமைச்சர் வேட்பாளராக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நிறுத்தப்பட்டாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்ற அளவுக்கான விமர்சனங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கு. அண்மையில் ஒரு சமூக ஊடகத்தில் கூட இந்த விஷயம் வெளியில் வந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர் ஊடகவியலாளர் இது தொடர்பான விடயத்தை பேசியிருந்தார். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கான அரசியல் பின்னடிப்பு செய்யப்படுகின்றதா, இல்லை அரசியல் ரீதியாக இந்த தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு விடயம் வந்து மீண்டுமே இந்த விற்பனை செய்யப்படுகின்றதா? நான் சொல்லுவார் விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீண்டுமே இந்த தமிழ் தேசியம் போன்ற விடயங்களை கட்சி அரசியலுக்காக அவர்கள் பயன்படுத்துகின்றார்களா என்கின்ற கேள்விதான் எழுகின்றது. ஆக இது தொடர்பான விமர்சனம் மக்கள் மத்தியில் ஏலவே எழுந்திருந்தது. இந்த ஸ்ரீதர் தேட்டரில் எப்போ பேச்சுவார்த்தை நடந்ததோ அப்பயே மக்கள் மத்தியில் இந்த விமர்சனம் பரவிட்டு மக்களும் அதற்கான எதிர்ப்பினை தெரிவித்திருந்தார்கள். ஆக இது இப்போ எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுது என்ற கேள்விதான் இப்போ எழுந்திருக்கின்றது. ஆக இது இவ்வாறு இருக்க இவர்களுடைய கூட்டணி தமிழ் மக்கள் மத்தியில் அல்லது தமிழ் கட்சிகளுடைய இணைவு தொடர்பான ஒரு நிலைப்பாட்டில் ஒரு பின்தங்களை அல்லது விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட மீண்டுமே இந்த அதாவது வந்து யாழ் மாநகர சபைக்குரிய இந்த இடத்தில் இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்கிற கேள்வியும் ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு இடியப்ப சிக்கலுக்கு தான் இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் சிக்கி இருக்குதோ என்ற கேள்வி எழுதுகிற அதே நேரத்தில் இதை தவிர்த்து கொள்வதாக இருந்தால் இந்த தமிழ் கட்சிகள் வந்து தாங்களாகவே முன்வந்து இந்த ஒன்றிணைவை செய்யணும். ஏற்கனவே இந்த டெலோ தரப்பில் பேசப்பட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த கூட்டணி சரியாகத்தான் இருக்குது, நாங்கள் அமைத்து கொண்ட கூட்டணி அல்லது ஆதரவு நிலைப்பாடு சரியாகத்தான் இருக்குது. இதை நாங்கள் நேற்று இன்று என்று முடிவெடுத்த விடயமல்ல. முன்னர் நாங்கள் தமிழரசு கட்சியோடையும் பேசியிருந்தோம் இந்த ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிற சம்பந்தமாக. தமிழரசு கட்சி தான் இதில் பின்னின்றது. இப்பையும் ஒன்றும் கெட்டு போகவில்லை, மீண்டும் சேரலாம் என்கிற பொருள் டெலோவில் இருந்த ஒரு வார்த்தை வந்திருந்தது. ஆகவே அதே விஷயத்தை தான் நாங்களும் பேசுகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கட்சிகளுடைய இணைவுன்றது வந்து மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், அது எப்போ வேண்டுமானாலும் நடக்கலாம். அப்போ அதற்கு தமிழரசு கட்சி வந்து பின்னிற்குதுன்ற ஒரு விஷயம்தான் பலராலையும் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சி தலைவர்களால் மட்டுமில்லாமல் மக்களாலேயும் சொல்லப்படுற விமர்சனமாக இருக்குது. ஆகவே தமிழரசு கட்சி மீண்டும் சேர்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதா தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளோட? ஏற்று பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளோட ஏதோ ஒரு வகையில் இவர்கள் முரண்பட்டு சேராமல் இருக்கிற காரணத்தால் தான் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் முரண்பட்டிருக்கிற EPDP என்ற ஒரு கட்சி உள்ள வருது, ஜேவிபியோட தமிழரசு கட்சி கூட்டணி அமைக்கும் என்ற விமர்சனம் உள்ள வருது. அந்த விமர்சனங்களை அவர்களே மறுக்கின்றார்கள், ஜேவிபியை மறுக்கின்ற அளவுக்கு, தேசிய மக்கள் சக்தியை மறுக்கின்ற அளவுக்கு வந்திருக்கின்றார் தமிழரசு கட்சி. ஆக இப்படி ஒரு மிக வரலாற்றிலேயே என்றும் இல்லாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை தமிழரசு கட்சி சந்திச்சிருக்கின்றது. இது சம்பந்தன் அவர்களுடைய காலத்தில் கூட இந்த விமர்சனம் முன்வைக்கப்படவில்லை. பல பின்வாங்கல்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருந்தது, இருந்தாலும் கூட இந்த அளவுக்கான விமர்சனம் முன்வைக்கப்படவில்லை. ஆக ஒரு பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கின்றது இந்த கூட்டணி சம்பந்தமான விடயம். அதில் பெரும்பாலும் இந்த விமர்சனத்துக்குள்ளார கட்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பு மாநகர சபையை வந்து தமிழரசு கட்சி கைப்பற்றியிருக்கின்றது. தமிழரசு கட்சியுடைய வேட்பாளர் அங்கே முதல்வர் ஆக்கப்பட்டிருக்கிறார். அதில் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவம் பாக்கியநாதன். அப்போ இது தமிழரசு கட்சிக்கு கிழக்கில் கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. இந்த வெற்றி வாகையை தமிழரசு கட்சி சூடிக்கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வந்து சாணக்கியன் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை பதிவு செஞ்சிருக்கின்றார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளையானுடைய கட்சி, அதாவது சிவநேசதுரை சந்திரகாந்தனுடைய கட்சியிடம் மட்டக்களப்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்காக அல்லது ஆட்சியை கைப்பற்றுவதற்காக தேசிய மக்கள் சக்தி வந்து தன்னுடைய ஆதரவை கேட்டிருந்தது, அவர்களுடைய ஆதரவை தேசிய மக்கள் சக்தி கேட்டிருந்தது என்கின்ற விமர்சனத்தை சாணக்கியன் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கின்றார். ஏற்கனவே இந்த தேசிய மக்கள் சக்தி அல்லது ஜேவிபியினுடைய அணியினர் வந்து என்ன விடயத்தை சொல்லியிருந்தார்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கட்சிகளோட நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம், கூட்டணி அமைக்க மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகளுக்கு மக்கள் கொடுத்த வாக்குன்றது மக்களுடைய ஆணை. அப்போ கூட்டணி அமைக்கிறது ஊடாக இந்த மக்களுடைய ஆணை சோரம் போகும் அப்படிதான் அவர்களுடைய நிலைப்பாடில் பேசியிருந்தார்கள். அப்படி நாங்கள் கூட்டணி அமைக்கிறதாக இருந்தால் சுயேட்சை குழுக்களோடு தான் கூட்டணி அமைப்போம் என்று பேசியிருந்தார்கள். ஆனால் சாணக்கியன் வைக்கின்ற விமர்சனம் தொடர்பாக இன்னுமே தேசிய மக்கள் சக்தியிலிருந்து ஒரு பதிலும் கிடைக்கல. அப்போ நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் தேசிய மக்கள் சக்தி இதற்கு என்ன பதிலை வழங்கப் போகின்றது என்றதை. என்றா அரசியல் வட்டாரங்களில் இருந்தும் இந்த தகவல் வந்து நடைபெற்றது என்கின்ற விடயம் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு தேசிய மக்கள் சக்தி என்ன பதிலை சொல்ல போதுன்றதான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. இது ஒரு வகையில் இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 323 கொள்கலன்கள் சம்பந்தமான ஒரு விடயத்தில் வந்து உதய கம்மன்பில தன்னுடைய விமர்சனத்தை சரமாரியாக தேசிய மக்கள் சக்தி மேலே சொல்லியிருக்கின்றார். அதில் குறிப்பாக என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 323 கொள்கலன் தொடர்பாக இன்னுமே தேசிய மக்கள் சக்தி பேசல. இந்த 323 கொள்கலன் வந்து எந்த ஒரு பரிசோதனையும் இல்லாமல் விடுவிக்கப்படுது. இது ஏற்கனவே பிமல் ரத்நாயக்க மேலே ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அதற்கு பிறகு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கொள்கலன்களில் வந்தது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பொருட்கள் தான் என்கிற விமர்சனத்தை முன்வைக்கின்றார். இது தாய்லாந்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே தலைவர் பிரபாகரன் அவர்களால் இந்த அதாவது வந்து இந்த குறிப்பிட்ட பொருட்கள் வந்து ஈழத்துக்கு கொண்டு வரப்பட இருந்த பொருட்கள் என்கின்ற பொருட்கள் விமர்சனத்தை முன்வைக்கிறார். அந்த விமர்சனத்துக்கு பிறகு சரமாரியாக தேசிய மக்கள் சக்தி மேலே தாக்குதல்கள், அதாவது வாய் தாக்குதல்கள் நடக்கின்றன. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 323 கொள்கலன் தொடர்பாக எந்த ஒரு பதிலையும் சொல்லலை என்று. அதே மாதிரி தான் இப்போ உதய கம்மன்பில அவர்களும் ஒரு கருப்பு பட்டி கட்டி அதில் 323 என்றதை பொறிக்கப்பட்டு நாங்கள் ஊடக சந்திப்புகள் நடத்துவோம் என்றும் அதுக்குரிய எதிர்ப்புகளாக அப்படி தெரிவிப்பினோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு விமர்சனம் வந்து அன்ரோமா அரசநாயக்க மேலே முன்வைக்கப்படுறது. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த அதாவது வந்து இந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட கைதி ஒருவர் சம்பந்தமான விடயம். ஏற்கனவே இந்த அன்ரோமா அரசநாயக்கவுக்கு வந்து இந்த பொது மன்னிப்பு சம்பந்தமான பட்டியல்கள் வழங்கப்படுகின்ற பொழுது அவர் அதில் கையொப்பம் மட்டும் அனுப்புவார். ஆகவே இந்த பட்டியல்களில் வந்து அவருக்கு அனுப்பப்பட்ட பட்டியல்களில் இல்லாத ஒரு பெயர் வந்து அன்ரோமா அரசநாயக்க அவர்கள் கையொப்பமிட்ட அந்த குறிப்பிட்ட பட்டியலில் இருக்குது என்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே ஒரு அந்த பொது மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு நிலைமையில் இருக்கிற அல்லது பொது மன்னிப்புக்கு தகுதியற்ற ஒரு கைதி ஒருவர் இந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற விமர்சனம் யாரால பலராலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் உதயகம்மன்பில கூட இந்த விடயத்தை சரமாரியாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அவர் அதில் என்ன விடயத்தை கூறியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஜனாதிபதியால் மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு கைதியை விடுவிப்பதற்காக அனுராதபுரம் சிறைச்சாலையின் சிறைச்சாலை கண்காணிப்பாளரையும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தையும் கைது செய்ய அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்கின்றது. யார் மீது தவறு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முதலில் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கும் செயல்முறையை புரிந்து கொள்ள வேண்டும். ஜனாதிபதியின் செயலாளர் நீதியமைச்சின் செயலாளருக்கு ஒரு கடிதத்தை அனுப்புகிறார். அதில் மன்னிப்புக்கான அளவுகோல்களை குறிப்பிட்டு அந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் கைதிகளின் பட்டியலை ஜனாதிபதியின் செயலாளருக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றார். அமைச்சின் செயலாளர் அந்த கடிதத்தை சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்துக்கு அனுப்புகின்றார். ஆணையாளர் நாயகம் இந்த கடிதத்தை ஒவ்வொரு சிறைச்சாலையின் கண்காணிப்பாளருக்கும் அனுப்புகின்றார். பின்னர் கண்காணிப்பாளர்கள் அந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் கைதிகளின் பட்டியலை தயாரித்து செயலாளர் மூலம் ஜனாதிபதியின் செயலாளருக்கு அனுப்புகின்றார்கள். ஜனாதிபதி அதில் கையெழுத்திடுகின்றார். இப்போது இந்த பட்டியல் ஜனாதிபதியின் செயலாளர், அமைச்சக செயலாளர் மற்றும் ஆணையாளர் நாயகம் மூலம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களிடம் செல்கின்றது. ஏற்கனவே இந்த சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களிடம் இருந்து வந்து அது வந்து ஒரு பட்டியலாக மீண்டும் ஜனாதிபதியிட்ட குறிப்பிடப்பட்டு மீண்டும் ஜனாதிபதி அதுக்கு சைன் பண்ணி திருப்பி இது வந்து மீண்டுமே சிறைச்சாலை கண்காணிப்பாளர்கிட்ட போகுது. அப்போ இந்த ஒரு நடைமுறை தான் இதில் இருக்குது. ஆக இந்த விஷயம் என்னென்று ஜனாதிபதிக்கு தெரியாமல் அவர் கையொப்பமிட்டார் என்கின்ற கேள்விகள்லாம் இப்போ எழுகின்றது. அதிலேயும் குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் நேரடியாகவே இந்த தேர்தல் கண்காணிப்பாளர்கள், சிறைச்சாலை ஆணையாளர்கள் தொடர்பாக பலர் மேலே இந்த முறை குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். அவர் ஒவ்வொரு திணைக்களங்களிலேயும் ஊழல் நடக்கின்ற விமர்சனத்தை முன்வைக்கின்றார். இதில் பார்க்க நாங்கள் பார்க்கணும், இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது இது யாருடைய ஆட்சி என்றால் அனுர அரசநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி என்ற ஆட்சி தான். தங்களுடைய ஆட்சிகளிலேயே இப்போ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றால் ஏன் அதற்குரிய நடவடிக்கையை எடுக்கவில்லை? சரி, இதுதான் ஒரு காரணம் என்றால் இதற்குரிய காரணத்தின் ஆரம்ப கர்த்தாவை இன்னுமே கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? மீண்டுமே இதில் அனுர அரசநாயக்கவும் ஒரு குற்றவாளியாக ஆக்கப்படலாம் என்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதில் நாமல் ராஜபக்ச கூட இந்த விடயம் தொடர்பான விமர்சனத்தை முன்வைச்சு அனுர அரசநாயக்க பதவி விலக வேண்டும் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த அனுர அரசநாயக்க தொடர்பான இந்த விஷயம் வந்து இப்போ ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாறியிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனித புதைகுழி சம்பந்தமான விடயம். இந்த மனித புதைகுழி சம்பந்தமான விஷயத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் வந்து இந்த தமிழ் தரப்புகள் மீண்டும் மீண்டும் அழுத்தத்தை இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்திருந்தார்கள். அதிலேயும் குறிப்பாக இப்போ ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் இந்த விமர்சனம் வந்திருக்கின்றது. அதாவது ஒரு அழுத்தம் ஒன்று கொடுக்க வேண்டும் என்ற விடயம் வந்திருந்தது. அதாவது வந்து ரஞ்சித் மத்தும பண்டார் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நீதியான முறையில் இந்த மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு, செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அகழ்வுகள் வந்து நடத்தப்பட வேண்டும். முன்னைய விடயங்களில் கோத்தபாய ராஜபக்சவுடைய அரசாங்கம் எப்படி செயற்பட்டதோ அப்படி இல்லாமல் ஒரு நீதியான முறையில் நடத்தப்பட வேண்டும். இதைத்தான் நீதியமைச்சரும் சொல்லியிருந்தார். நாங்கள் நேரடியாகவே இந்த நீதித்துறையின் செயற்பாடுகளில் தலையிட மாட்டோம், நீதித்துறை எந்த முடிவெடுக்குதோ அதற்கு கட்டுப்படுவோம் என்கின்ற பொருள்பட அவரும் சொல்லியிருந்தார். ஆகவே இப்படியாக இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விஷயமும் இப்போ ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. அதில் குறிப்பாக முன்னே நாட்களில் அகலப்பட்ட மனித புதைகளிலும் மூடப்பட்ட மனித புதைகுழிகளிலும், இப்போ திறந்த நிலையிலேயும் மூடப்பட்ட நிலையிலே இருக்கிற மனித புதைகுழிகள் சம்பந்தமாக தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு பூரண திருப்தியும் இல்லை என்கிறதான் இப்போ பலராலையும் முன்வைக்கப்படுற விமர்சனம். இன்னுமே சர்வதேசத்தில் உள்ள கொண்டு வரணும் என்றும் மக்கள் போராட்டம் செய்தார்கள். கொக்கு தொடுவாயிலையும் செய்தார்கள், மன்னார்லையும் செய்தார்கள். ஆனால் அது எதுவுமே இப்போ ஒரு செல்லுபடியற்றதானதாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த செம்மணி மனித புதைக்குழியும் அப்படி ஆக்கப்படக்கூடாது என்கின்ற விமர்சனத்தை மக்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். தொடர்ந்துமே பார்க்கலாம் இந்த செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விடயங்கள் எப்படி இருக்கிறது. இப்போ 19 மனித எலும்புகள், அதாவது வந்து மனித உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலேயும் பல பாகங்களாகவும் கண்டுபிடிக்கப்பட்டன, பல முழு உடல்களாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்துமே பார்க்கலாம் என்ன விடயங்கள் இதிலிருந்து வெளியாகுது என்பதை. சரி, இது இவ்வாறு இருக்க தொடர்ந்துமே பல செய்திகள் இலங்கை பரப்பிலையும் வடகிழக்கு பரப்பிலையும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த செய்திகளை அறிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.